Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். முன்பெல்லாம் நான் சிறிய வயதாக இருக்கும் பொழுது ஒரு வார்த்தை சொல்லுவார்கள் பெரியவர்கள், உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்லுகிறேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற நாட்கள்ல அந்த பழமொழி அப்படியே வேறு விதமாய் மாறி இருக்கிறது. எப்படி? உன்னுடைய போனை கூட உன்னை பற்றி சொல்லுகிறேன். இப்போ மாறி இருக்கிறது வித்தியாசமானது. இப்போ நமக்கு ஃபோன் வந்ததுலேருந்து அநேக நண்பர்கள் இருப்பதில்லை. நண்பர்கள் இருந்தாலுமே கூட ஃபோன் வழியாக தான் ஃபேஸ்புக் நம்பர், இன்ஸ்டா நம்பர், இப்படி நிறைய நண்பர்கள் ஃபோன் வழியாக தான் நமக்கு வருகிறார்கள். நம் முன்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எங்க நண்பர்கள் இருக்கிறார்களோ அங்கே தெருமுனையில ஒன்று கூடி நண்பர்களெல்லாம் ஒன்று கூடி கேரம் போர்டு விளையாடுவது, கிரிக்கெட் விளையாடுவது, கபடி விளையாடுவது என்று ஒன்றாய் இருப்பார்கள். அது பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் இருந்தது. ஆனா இப்ப இருக்கிற நண்பர்கள் ஃபோன் இருக்கிறது, அதிலே சாட் பண்ணிக்கலாம், அதிலே பேசிக்கலாம், பேசணும்னா பார்க்கணும்னா வீடியோ கால் பண்ணிக்கலாம் இல்லையா? இப்போ ஆனா ஒண்ணு சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, உன் கூட சேர்ற நண்பர்கள் எதுக்கு பழைய காலத்துல சொன்னாங்க உன் நண்பனை பத்தி சொல்லு, உங்ககிட்ட சொ உன்னை பத்தி சொல்றேன்னு சொல்லிட்டு, நீ சேர்ற நண்பர்கள் எப்படி இருக்கிறார்களோ உன்னையும் அப்படி மாற்றி விடுவார்கள், அதற்காக தான் நான் அப்படி சொன்னாங்க. ஆனா இப்போ காலகட்டத்துல உலகமே அடங்கி இருக்கிற ஒரு மொபைல் போன் நம்ம கையில வந்து விட்டது. இங்கிருந்து நம்ம அமெரிக்காவுக்கும் பேசலாம், ஆப்பிரிக்காவுக்கும் பேசலாம். எனவே தேவ பிள்ளைகளை, உங்களோடு கூடுகிற நண்பர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று நீங்க தான் யோசிக்கணும். நம்மளுடைய நண்பர்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க? ஏழை பணக்காரர்கள் என்று பாராமல் பழகுகிறார்களா? உங்களுக்கு ஒரு வேத வசனத்தை வாசித்து காண்பித்து அதற்கப்புறம் உங்களுக்கு சில விஷயங்களை நான் கற்றுத்தர விரும்புகிறேன். நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரத்துல இருபத்தி நான்காவது வசனம் சொல்லுகிறது, சிநேகிதம் உள்ளவன் சிநேக சிநேகிதம் பாராட்ட வேண்டும், சகோதரனிலும் அதிக சொந்தமாய் சிநேகிப்பவனும் உண்டு. நண்பர்கள் சில வேளைகள் எப்படி இருப்பாங்க? சில வேளையில இருக்கிற நண்பர்கள் பேரண்ட்ஸ் அவங்க கூட பழகக்கூடாது, போகக்கூடாது, அவன் குடிக்கிறான், அவன்கிட்ட கெட்ட பழக்கம் இருக்கு, அவன் ரவுடியா இருக்கிறான், அவன் கூட பழகாத, பழகுனா உன்னை போல மாறிடுவான், நீ அவனை போல மாறிடுவேன்னு சொல்லி தடுப்பாங்க. ஆனா ஒரு சில நண்பர்கள் என்ன பண்ணுவாங்களாம், நண்பன் எப்படி இருந்தா என்ன, உயிர்க்குயிரா பழக பழகியாச்சு, அவனுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் என்று துணிகிற நண்பர்களும் உண்டு. அதுக்கு கீழே பத்தொன்பதாவது வசன அதிகாரத்துல, அதே நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரத்துல உங்களுக்கு நான் வந்து இந்த ரெண்டு வசனங்கள் வாசித்து காட்ட விரும்புகிறேன். நாலாவது வசனமும் ஏழாவது வசனமும். நான்கு பாருங்க, செல்வம் அநேக சிநேகிதரை சேர்க்கும், தரித்திரனோ தன் சிநேகிதரனாலும் நெகிழப்படுவான்.
ஒரு சில நண்பர்கள் எப்படி தெரியுமா, கூட இருக்கிற நண்பன் பணக்காரனா, நல்ல பைக் வச்சிருக்கிறானா, நிறைய பணம் வச்சிருக்கிறானா, அவன் கூட இருந்தா நமக்கு நிறைய செலவு பண்ணுவான், அவன் கூட இருந்தா நமக்கு அந்தஸ்து, அவனோட ஃப்ரெண்டா நீ அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்படி பா பணத்தை பார்த்து நல்ல வசதியுள்ள நண்பர்களோடு பழகுகிறவர்கள் உண்டு. அப்படிப்பட்ட நண்பர்கள் என்ன பண்ணுவாங்களாம், கொஞ்சம் ஏழையா இருந்தா அவன் ஷர்ட்ல இருந்து அவனுடைய பர்சனாலிட்டி பாக்குறதுக்கு வித்தியாசமா இருப்பான். அவன் கூட பழகுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, பிரஸ்டீஜ் பார்ப்பாங்க, இவன் கூட எல்லாம் பழகுறியா அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. ஆனா இன்னொரு ஏழாவது வசனத்தை பாருங்க, தரித்திரனை அவனுடைய சகோதரர் எல்லாரும் பகைக்கிறார்களே, எத்தனை அதிகமாய் அவனுடைய சிநேகிதர் அவனுக்கு தூரமாவார்கள். அந்த வார்த்தை கேட்கும் போது எவ்வளோ வலிக்குது இல்ல? உன் கூட அவனுடைய ஒரு ஏழை ஒரு சகோதரன் இருந்தா, ஏழை வாலிபன் ஒரு சகோதரி இருந்தா, அவ கூட பிறந்தவர்களே சகோதரரோ சகோதரிகளே அவர்களை புறக்கணித்தா, அவங்களை அற்பமா எண்ணினா, தள்ளி வைத்தா, ஆஹ் கொஞ்சம் அழகு இல்லைன்னா, கருப்பா இருந்தா, ஒரு மாதிரி பழகுறாங்கன்னா, சிநேகிதர் நண்பர்கள் எப்படி அவர்களுக்கு இருப்பாங்க? கூட பிறந்தவங்களே கூட இல்லைன்னா நண்பர்கள் எப்படி உருவாங்க? இவன் ஏழை, இவங்கிட்ட என்ன இருக்கு, இவன் கூட போனா ஒண்ணும் கிடையாது, இவன் கூட போனா சும்மாதான் இருக்கணும், இவனுக்கு என்ன வாங்கி தர தெரியும், இவனுக்கு நமக்கு ஏதாவது செலவு பண்ண தெரியுமா, நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இவன் வருவானா, இவன்கிட்ட என்ன செல்வாக்கு இருக்குதுன்னு சொல்லி பார்ப்பாங்க. எனவே தேவ பிள்ளைகளை, வேதத்துல தாவீது யோனத்தான் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்களாம், அவங்கள குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினெ எட்டாம் அதிகாரத்துல ஒன்றாவது வசனமோ மூன்றாவது வசனமோ நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாக தெரியும். சவுலுக்கும் சரி யோனத்தானுக்கும் சரி முதல்ல தாவீதை ரொம்ப பிடிச்சு போச்சு. அவன் யுத்தத்துல கோலியாத்தை ஜெயித்துட்டு அவங்க வீட்டுக்கு வந்து எல்லாரோடையும் நல்லா பழகினான். எப்ப அந்த யுத்தத்துக்கு போய் ஆயிரம் கொண்டுட்டு வந்தானோ, எல்லாரும் அவனை புகழ்ந்து பாடினாங்களோ, அதுக்கப்புறம் தான் வந்து சவுலுக்கு அவனை பிடிக்காம போயிடுச்சு. ஆனா யோனத்தானோ தாவீது போல ரொம்ப அன்பா இருந்தான். இந்த இப்படி இந்த அந்த மூணாவது வசனத்துல பாருங்க, ஆத்துமாவை போல சிநேகித்தான், தன் ஆத்துமாவை போல தாவீதை சிநேகித்தான் என்று நம்ம பார்க்கிறோம். இதே ஆஹ் ஒன்று சாமுவேல் ஆஹ் இருபதாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல நீங்க பார்க்கும் பொழுது தன் உயிரை போல அவனை நேசித்தான் என்று நம்ம பார்க்க முடியும். அதுக்குதான் இந்த பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, சிநேகிதம் உள்ளவன் சிநேகிதம் பாராட்ட வேண்டும், சகோதரனிலும் சொந்தமாய் சிநேகிப்பவனும் உண்டு, தன் உயிரை கா உயிர் கொடுக்கிற நண்பர்களும் உண்டு. இன்னைக்கு எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறாங்க. அவங்க எப்படி தெரியுமா, ஆஹ் எப்பயாவது ரொம்ப ரேரா தான் பேசுவோம். அவங்க ஃபோன் பண்ணும் போதெல்லாம் ஒரு ஒரு ரொம்ப ரேரா பேசுறதுனால ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசுவோம். ஆனா அவங்க பேசும்போது யாரை பத்தி, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுல, அவங்கள பத்தி கேள்விப்பட்டீங்களா, இந்த மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டேன்ப்பா சொல்லும்போது, ஏ வேண்டாப்பா, நமக்கு தெரியாது, நம்ம பார்க்கல இல்ல, நம்ம பேசுறதெல்லாம் ஆண்டவர் பாக்குறாரு, அது உண்மையோ பொய்யோ, ஒருவேளை பொய்யா இருந்தா நம்ம கணக்கு கொடுக்கணும் இல்லைன்னு சொல்லி நான் பேசும்போதே அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சிருவாங்க. ரெண்டாவது, பேசும்போதெல்லாம் அதிகமாய் ஆண்டவரை குறித்து தான், வருகையை குறித்து, கடைசி காலத்தை குறித்து, இப்படியெல்லாம் நடக்குது இல்லை, இப்படியெல்லாம் இருக்குது இல்லைன்னு சொல்லி பேசிப்போம். கடைசியா ஒரு நாள் கூட அவங்க அவங்க போனை வைக்கிறதுக்கு முன்பாக, ஏ நம்ம இவ்வளோ நேரம் பேசணுமே, ரொம்ப நாள் கழிச்சு பேசுறோம், ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு வச்சிடலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அவங்க குடும்பத்துக்காக ப்ரேயர் பண்ணுவேன், அவங்க எனக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க. இப்படிதாங்க என்னுடைய நண்பர்கள் இருக்கிறாங்க. இன்னொரு நண்பர் இருக்காங்க, அவங்களுமே சரி, எப்போ ஃபோன் பண்ணாலும் உன்னை குறித்து கர்த்தர் ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறாரு, உன்னோட ஊழியம் நல்லா இருக்கிறது, கேட்கறதுக்கு மிகவும் அருமையா இருக்கிறது, இன்னும் நிறைய இதை போல செய்யுன்னு சொல்லி என்னை அதிகமா இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய ஒரு தோழியா தான் இருப்பாங்க. இப்படிதாங்க எனக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க. உங்களுடைய நண்பர்கள் எப்படி இருக்கிறாங்க? உங்களை தரித்திரன், ஏழை என்று ஒதுக்குகிறார்களா, இல்ல பணம் இருக்கிறது என்று உன்னோடு ஒட்டி கொண்டு இருக்கிறார்களா? எப்படிப்பட்ட நண்பர்கள்? உன் உன் பழைய கால பழமொழியை விட்டுடுங்க, இப்ப இருக்கிற பழமொழி உன் போனை கூட உன்னை பத்தி சொல்றேன். இந்த பழக்கத்தை நீங்க தான் மாத்தணும். உங்க வாழ்க்கை உங்க கையில தான் இருக்குது. சிநேகிதர் சொந்தமாய் சிநேகிப்பவர்களும் உண்டு. தேவ பிள்ளைகளே, எல்லா காலத்திலும் சிநேகிதர் நமக்கு வேண்டும். ஆனா அந்த சிநேகிதர் நம்மள நித்தியத்துக்கு நேரா நடத்துகிற, பக்தி விருத்திக்கு நேரா நடத்துகிற கிறிஸ்தவ சகோதரர்களாய், கிறிஸ்தவ நண்பர்களாய் இருந்தா மிகவும் நல்லது. ஒருவேளை உனக்கு புறஜாதி பையன் கிடைத்திருந்தால் அவனை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வர முயற்சி செய். தேவ பிள்ளைகள் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். நிறைய பேர் ஏசப்பா இன்னைக்கு அந்தஸ்தை பார்த்து, வசதியை பார்த்து, பணத்தை பார்த்து, அவனுடைய பர்சனாலிட்டியை பார்த்து பழகுகிறவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனா உண்மையான அன்பு, உண்மையான சிநேகிதம் அவனை ஏழையோ பணக்காரனோ உண்மையுள்ளவனா இருக்க உதவி செய்யுங்க. இப்ப இருக்கிற பிள்ளைங்கள கிட்ட அப்படி இல்லை ஆண்டவரே. அப்பா, செல்வம் அநேக சிநேகிதரை சேர்க்கும், ஏன்னா அவங்ககிட்ட செல்வம் இருக்கிறதுனால. அப்படி இல்லாதபடிக்கு உண்மையான அன்பாய் பழக உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.